என்ன பண்ண போகிறாங்கன்னா இப்போது மாமா வந்து தோசை ஊற்ற போகிறாங்க மறுபடியும் ரொம்ப நாளைக்கு அப்புறம். எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சா தோசை ஊற்றி. மாமா தோசை ஊற்றினா மட்டும் வட்டமாக வரும். அங்கே பாருங்க எப்படி சூப்பராக வருது தோசை. நான் பொய் சொல்லலை, உண்மைதான் நினச்சிட்டேப்பா.
ஆமாம், ஊற்ற தெரியாது இப்படியே சொல்லி ஏமாத்துங்க.
ஆனால் தோசை நான் நல்லா தான் ஊற்றுவேன், இருந்தாலும் கால் ரொம்ப வலிக்கும். அதனால தான் வந்து தோசை ஊற்றுறது நைஸ் பண்ணுறது. ஆனால் இட்லி ஊற்றுனா பாத்திரம் நிறைய கழுவணும், தோசை ஊற்றுனா ரொம்ப நேரம் நிற்கணும். ஆனால் ஒரு நாள் ஊற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் டெய்லியும் தோசை ஊற்ற வைக்கிறது தான் வேலை. டெய்லிலாம் கிடையாது, எப்பயாச்சும் சீக்கிரமாக வந்தாங்கன்னா ஊற்ற வைப்பேன். அப்படியே காலையில் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிருச்சு எழுந்திரிச்சிட்டாங்கன்னா காலையில் சீக்கிரமாக, அப்போது காலையில் ஒரு தோசை ஒரு டைம் ஊற்ற சொல்கிறது. ஆனால் நிஜமாகவே மாமா தோசை ஊற்றுனா சூப்பராக இருக்கும், கரெக்டாக ரவுண்டாக வரும். நான் வந்து சட்னி செஞ்சிட்ருக்கேன், கார சட்னி. எங்கே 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 தோ கார சட்னி பார்க்கலாமா? நான் வந்து கார சட்னி செய்கிறது. மாமா வந்து தோசை ஊற்றிட்டு இருக்காங்க, நான் வந்து சட்னி செய்ய போகிறேன். தோ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். யார் என்ன மாதிரி வேலை வாங்குறது வீட்டில்? நான் ஹஸ்பண்ட் கையால் சாப்பிட்றதெல்லாம் ஒரு குடுப்பினை வேணும். அப்படி சொன்னதான் செஞ்சு தருவாங்க, வேறு வழி கிடையாது. அதெல்லாம் சும்மா நாம் செய்கிற மாதிரி வராது. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம செஞ்சால் வந்து அன்பு பாசம் எல்லாம் கலந்துருக்கும். அவங்க செஞ்சால் வந்துட்டு என்ன கலந்துருக்கும்? உப்பு கலந்துருக்குமோ? கரெக்டாக நான் வந்து சட்னி செஞ்சு முடிச்சிடுவேன், மாமா வந்து தோசை செஞ்சு முடிச்சிடுவாங்க. எப்படியோ ஒரு பதினோரு மணிக்குள்ளே சாப்பிட்றோன்னு வச்சுக்கேன். இதுதான் நான் ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு தோசை மக்கராக வருது, பரவாயில்லையே. Super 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 super. செம்மீனி செம்மீனி உன்கிட்ட சொன்னேனே, மலசாலி பொண்ணுக்கு மடவாழ கண்ணுக்கு.
சூடு வைக்க போகிறேன்னு
தோசை ஊத்துற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவும் கிடையாது. எப்போ நீ வீட்டுக்கு சீக்கிரம் வந்தா நான் எதனா வேலை வைக்கிறேன் நான் சொல்லு. என்னைக்குனா ஒரு நாள் தானே வேலை வைக்கிறேன் சொல்லு மாமா.
முடியல என்னால்.
முடியலையா? நான் என்ன பண்ணேன் இப்போ? பாட்டு தானே பாடினேன், நல்லா இருக்கா பாட்டு?
யார் கேட்டாலும் ஓடிடுவாங்க.
சரி நீனே ஆ
ஓடி போயிடுவாங்க நீ பார்த்து பண்ணாலே.
பார்த்தீங்களா? நல்லா இல்லையா அனுஸ்ரீ பாருது? அனுஸ்ரீ அப்பான்னு கூப்பிடுவா, மாமான்னு கூப்பிடுவா. அனுஸ்ரீ அப்பான்னு தான் கூப்பிடணும். மாமான்னு கூப்பிட்டா அது என்ன ஒரு கதையே இருக்குது. மாமான்னு கூப்பிட்டா அது பின்னாடி நான் கூப்பிட்டேன்னா அனுஸ்ரீயும் கோகுலும் வந்துட்டு அப்படியே கூப்பிடுவாங்க சின்ன வயசுல. இப்போ வந்துட்டு எனக்கு மாமான்னு கூப்பிடவே தோண மாட்டேங்குது. அனுஸ்ரீ அப்பா அனுஸ்ரீ அப்பா அனுஸ்ரீ அப்பானே கூப்பிட்டுருக்கேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தோசை ஊ ஊற்ற விடுறீங்க? ஆனால் தோசை ஊற்ற விடுறது ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இவர் வந்து அடிக்கடிலாம் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். எப்போனா ஒரு வாட்டி தான் ஹெல்ப் பண்ணுவார். பண்ணுனப்போ சண்டை தான் வரும் வீட்டில். அது நம்ம நல்ல மூடில் இருக்காரு பண்ணுறாரு தான் உண்மை. கரெக்டு தானே? சொல்லுங்கள் சார். சொல்ல மாட்டார், வாய் திறக்க மாட்டார். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.